நீ கேளு என் பிரச்சனைய.
என்னடா அது?
இங்க இரு, பிரச்சனையை மட்டும் கேட்கிறேன்.
சரி சொல்ல சொல்லு பாப்போம்.
என் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து வீட்டுல குழம்புல சண்டை.
என்னது?
எதுல சண்டை?
சொல்ல சொல்ல
சொல்லுங்க. கச்ச பச்சா கச்ச பச்சாக்கிற எதுல சண்டை?
என்ன சொல்ல சொல்லி?
என்னன்னு சொல்றா.
டெய்லி வீட்டுல அவளுக்கு எனக்கு குழம்புல சண்டை. எதுல சண்டை?
குழம்புல.
நல்லா பேசுறியா?
ஆ
Very good, thank you very much. இப்ப விஷயத்தை சொல்லி வரேன் கேளு. முத ராத்திரி அன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருந்தா. அது இடிக்க அந்த அம்மா இடிக்காதே அந்த ஐயோ அப்படின்னு விஷயத்தை கேளு. முத ராத்திரி அன்னைக்கு மீன் ஐயா உட்காரியா, விஷயத்தை கேப்பா வந்துட்டியா நீனு உட்காரு.
ஆ
இஞ்சாரு. முத ராத்திரி அன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருந்தா.
என்ன குழம்பு?
மீன் குழம்புல மீன் கிடந்துச்சு, சாப்பிட்டு படுத்துட்டேன்.
சரி. ம்
ரெண்டாவது நாள் கருவாடு போட்டு குழம்பு வச்சா.
ம்
கருவாட்டு குழம்புல கருவாடு கிடந்துச்சு, அதையும் சாப்பிட்டு.
சரி.